அரபிக்கடல்ல சோமாலியா பகுதியில் இந்திய மாலுமிகளுடன் சென்ற அந்த சரக்கு கப்பல் வந்து கடத்தப்பட்டது. இது வந்து இந்திய கடற்படை வீரர்களால் மிக துரிதமாக செயல்பட்டு இப்போ அந்த சரக்கு கப்பல் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. மேலும் அந்த பயங்கரவாதிகள்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு அங்க இருந்த அதுல இருந்த மக்களை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சில நாட்களுக்கு முன்னால் ஹைத்தி அவங்களுடைய தாக்குதல் நடந்தது. அதை எதிர்த்தும் நாம் அதற்கு பல போராட்டங்களை செய்தது. அதற்காக டிஃபென்ஸ் பண்ணுறதுக்காக, பாதுகாப்புக்காக நம்மளுடைய கடலோர இந்த நேவி பாதுகாப்பு படையினர் சென்றார்கள். அதுக்கு பிறகு அமெரிக்காவும் ட்ரோன் தாக்குதல்களை தட்டி அந்த ஹைத்தி தீவிரவாதிகளை கொன்றொழித்தார்கள்னு பார்க்குறோம். ஆனால் இந்திய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்தியாவே ஏற்கனவே இந்த சரக்கு கப்பலை ஏற்கனவே பிடிச்சி அவங்க மீது பிணைய கைதிகளாக பிடித்திருந்த அந்த ஹைத்தி பயங்கரவாதிகள் யார் சம்மந்தப்பட்டாலும் அவங்க மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். இப்போ நீங்கள் சொன்னது இந்த சோமாலியா கடற்கொள்ளைகளால் சிறைப்பிடிக்கப்பட்ட அந்த கப்பலை வந்து மீட்டிருக்கிறாங்க நேவி.
ம்.
ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறோம், முன்பு இருந்தது மாதிரியான நாடு இப்பொழுது இல்லை, பாரதம் புதிய பாரதம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். குறிப்பாக மோடி அவர்கள் தலைமையேற்று 2014க்கு பிறகு இந்த அரசு எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை செய்திருக்கிறது, குறிப்பாக இந்த பாதுகாப்பு துறையில் எல்லையை பாதுகாப்பதாக இருக்கட்டும், எல்லையில் தொல்லை தரக்கூடிய எதிரி நாடுகளை சமாளிப்பதாக இருக்கட்டும், இதில் இந்த அரசு எப்படி முனைப்போடு செயல்படுகிறதுங்கிற நம்ம பார்த்துட்ருக்கோம். காங்கிரஸ் முதல்லலாம் என்ன சொன்னிச்சுன்னா, சீன எல்லை பகுதியில் நாங்கள் ரோடு கூட போட மாட்டோம், ஒன்று காசு இல்லைங்கிறது ஒன்று, சீனா நாங்கள் ரோடு போட்டால் சீனா கோச்சிக்கும், கோவப்படுவாங்க, அதனால் நாங்கள் செய்ய மாட்டோம்னு பாராளுமன்றத்தில் பச்சையாக சொன்னார் AK Antony. அதே போல் காஷ்மீர் பகுதியிலே ஊடுருவி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்மளுடைய இராணுவ வீரர்களை தலையை கொய்தார்கள். அதுக்கு அப்பொழுது டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்த இதே AK Antony சொன்னார், அதாவது இராணுவ வீரர்களுடைய உடை அணிந்து கொண்டு பயங்கரவாதிகள் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே பேசிய அந்த காலகட்டம்லாம் நமக்கு மனசில் வந்துட்டு போகுது. ஆனால் பத்தான்கோட்டில் நடந்த பிறகு இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, பாலாகோட்டில் அது நடந்த தாக்குதலுக்கு பிறகு நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நாம் பார்த்துருக்கோம். மியான்மர் பார்டரில் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நம்ம பார்த்துருக்குறோம். இப்பொழுது சமீப காலமாக அன்னோன் பாகிஸ்தானில் பல இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பல பயங்கரவாதிகள் அன்னோன் எலிமெண்ட்ஸால் சுட்டு கொல்லப்படுவ அந்த விஷயத்தையும் பார்க்கிறோம். அதே மாதிரி காலிஸ்தான் பயங்கரவாதிகள், நாங்கள் அதாவது இந்தியாவில் தேடப்படும் காலிஸ்தான் பயங்கரவாதிகள்னு ஒரு லிஸ்ட்டில் ஒரு ஆளை சேர்த்துட்டாலே அவர் பயந்துன்னு உட்காந்துருக்காரு, யார் நம்மளை போடுவாங்களோ, பக்கத்தில் இருக்கிறவனையே அவன் சந்தேகத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய அரசு எடுத்துள்ள ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு. ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், கனடா வந்து இந்தியாவின் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறது, இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பல பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடாக இருக்குது. அந்த நாடு இப்படி தொடர்ந்து செயல்பட்டால் அந்த நாட்டோடு சுமூகமான உறவை நாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஈவன் இப்போ சமீபத்தில் அவர் புத்தகம் வெளியிட்டார், ஒய் இந்திய பாரத் மேட்டர்ஸ் அப்படின்னு அவர் எழுதிய புத்தகத்தை அவர் அவரும் பொழுதும் சொல்கிறார், சீனாவோடு இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய பாலிசி வந்து மோடி தலைமையேற்ற பிறகு அதோடைய பார்வையே மாறிவிட்டது. கடந்த 4 ஆண்டுகளாக சீனா இந்தியா எல்லை LACன்னு சொல்கிறோம், ஏன்னா ஆக்சுவல் கண்ட்ரோல் அந்த இடத்துல தொடர்ச்சியாக லடாக் பகுதியிலெல்லாம் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சீனா.
ம்.
ஆனால் நீ அந்த எல்லையில் தொல்லையை நிறுத்தினால்தான் அந்த சீன அரசோடு சரியான வகையிலே நாம் சுமூகமான உறவை பேணி காக்க முடியும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய பொருட்கள் இங்கே இறக்குமதி செய்யப்படக்கூடியதை தடுப்போம். பல ஆப்பு, சீன ஆப்புகளை நம்ம தடை செய்து பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் சீன அரசு எந்த அளவுக்கு இருக்குன்னா பயந்துக்கிட்டு எங்கள் நாட்டோட உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக எங்கள் நாட்டு கம்பெனியின் மீதெல்லாம் நீங்கள் இடி ரெய்டெல்லாம் பண்ணுறீங்க.
ம்.
இந்த விவோ கம்பெனியின் மீது அதாவது சட்டத்திற்கு புறம்பாக அவர் பணப்பரிமாற்றம் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இது மாதிரி பல மொபைல் நிறுவனங்களே கூட சரி. அதே மாதிரி சீன ஆப், லோன் ஆப் மூலம் செயல்பட்ட அவர்களை நம்ம கைது செய்து அவர்களை தண்டனைக்கு உள்ளாக்கியதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே சீனா வந்து மிகப்பெரிய நாடு, பல ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருக்கு அப்படின்னு அவங்க நாங்கள் அமெரிக்காவுக்கே சவால் விடுகிறோம்னு சீனா சொன்னால் கூட அதை எதிர்கொள்ள தயாராக ஈஸ்டில் சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான் அப்படின்னு அமெரிக்கா உள்பட நம்பிக்கொண்டு இருக்கிறது. ஆகவே வலுவான நாடு அதுதான் ஒரு டிசிசிவான டெசிஷனை எடுக்க முடியும். அதனால தான் இப்போ சோமாலியா கடற்கொள்ளையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனாவுக்கே நம்ம எப்படி ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. கையாலேயே அடித்து விரட்டினாங்க நம்முடைய இராணுவ வீரர்கள். இந்திய தரப்பில் 20 போர் வீரர்களை நம்ம இழந்தோம். ஆனால் சீனாவில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு இப்போது வரை அந்த கவர்மெண்ட்டை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா அப்படி சொன்னால் அங்கே டிமாரலைஸ் ஆகிடுவாங்கன்னு. நம்ம ராமநாதபுரத்தை சேர்ந்த பழனிக்கு டேராடூனில் நினைவு அந்த சிலையே வைத்திருக்கிறது இந்திய அரசு.
ம்.
ஒரு இராணுவ வீரர்கள் இந்த தேசத்தின் மீது அவ்வளவு அபிமானத்தோடு ஒரு தியாகம் புரியக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க. காரணம், தங்களுக்கு பின்னால் ஒரு வலிமையான அரசு இருக்கிறதுங்கிற ஒரு தைரியத்தினால அவங்க துணிந்து செயல்படுகிறார்கள். ஆகவே முன்பு மாதிரிலாம் இங்கே வாலாட்ட முடியாது இந்தியாவிடம் அப்படிங்கிறத மீண்டும் இந்த செய்கை நிரூபித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இன்றைய செய்திகள் குறித்து தங்களது சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ராஜேஷ் சார்.